மாடு போட்டு யாரும் விடாது, அவசரப்படாது, நல்லா போகட்டும்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம். போட்டுமணி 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 போட்டுமணி.
நீங்க விடுங்க, அடுத்து நீங்க விடுங்க.
பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. போட்டுமணி போட்டுமணி. போட்டா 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 போட்டா. ஒன்றல்ல பாசு படாது.
ஓடி ஓடி ஓடி.
வந்து கொண்டிருக்கின்ற மாடு ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலு ஜமாலுதீன் நினைவாக மணமேல்குடி வடக்கோத்தரி முத்து மாரியம்மன் உருத்தான உறவுகள் வானர மாணிக்கம் மோனீஸ்வரன் அம்பலா போட்டுமா.
ப்ரோ ஸ்லோ போய்க்கோ. ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக பெருமாளாக்காடு விஜய் பாரத் அம்பலம் சசிகலா ரவிசங்கர் முன்னாள் ஒன்றியத்துடைய பெருந்தலைவர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு தெல்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் துணையா கோரார்வல்காடு அஞ்சானஞ்சல் முந்தைக்கொத்த கோனாரா மரக்கா வலசை சிங்காரம் நினைவாக சைந்தவி இதழனா காடு மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் உரத்தான உறவுகள் ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக வாழற மாணிக்கம் மோனீஸ்வரன் அம்பலம்.
சிறப்போடு இங்கு வருகின்றிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அவர்களோடு இணைந்து வருகின்றிருக்கிற முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மேலத்தெரு SPC அண்ணன் MR Marimuthu அவர்களையும்
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாச துறைச்சாரதி மாப்பிள்ளை விக்கி மெதுவா.
ஓடி ஓடி.
அவர்களோடு இணைந்து வருகின்றிருக்கிற பிள்ளையார் திடல் அருமை அண்ணா சுரேஷ் அவர்களை வருகிறவரை அன்போடு வரவேற்கின்றோம்.
நல்லா அங்கிட்டு
ஆஹா, முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை முன்னாடி வந்துருங்க, வீடியோக்காரர் முன்னாடி வந்துருங்க.
மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணார் SP Thirugnana Sambandam அவர்களை வருகிறவரை அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏ பைக் வந்து சொன்னா கேளுவா. மணமேல்குடி வடக்கூர் சரி முத்து மாரியம்மன் துறை உருத்தான உறவுகள் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தெற்கு நாட்டாணிக்கோட்டை வீர தமிழச்சி வேணிகாசிரி ஆசி இளையராஜா தோட்டா ரகுமானா
அமைக்கிற வடக்கு ஒன்றிய செயலாளர்
ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க.
ஜமாலுதீன் ஆசைக்கு இருவேலியா.
ஓடி ஓடி.
பஸ் பஸ் கவனா.
அங்கிட்டு அங்கிட்டு
திருவாங்காடு வெள்ளக்குட்டி அம்பலம் கும்பகோணம் குட்டி பிரவீனா. இடையாத்தி மங்கலம் மன்னா ஊராட்சி மன்ற தலைவர் சம்பளமா. கல்லூரணிக்காடு சுத்தி விநாயகரா கடுமையான போராட்டம்.
ஓடி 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 ஓடி. இரு இரு இரு, லாஸ்ட் இரு ப்ரோ. ஓடி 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 ஓடி. எல்லாம்
பொம்பளை மட்டும் 45 ஆட்சி மட்டும் தானே. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் காட பறவைகள் சாயல்குடி இறைவேலி சமாளி நினைவாக
ஸ்லோ ஸ்லோ. ஓடி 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 மேலே ஓடி. நல்லா சென்டரா வச்சு ஓடி. நல்லா சென்டரா அங்கிட்டு.
இரண்டாவது
ஆ அப்படி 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 ஓடி ஓடி ஓடி.
வெளிப்பட பேரு நம்பி கடுமையான தூரத்தில் சொல்லிக்கிறோம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தில்லாங்காடு 18ஆம் கிடப்பார் அடைக்கலங்கா தையனார் வெள்ளக்குட்டி அம்பலம் கும்பகோணம் குட்டி பிரவீன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் வெளிமடம்
நல்லா அங்கிட்டு வச்சுக்க ப்ரோ.
ஓட்டி வருகின்ற சாரதி சுகந்தா.
நல்லா அங்கிட்டு வச்சுக்க ப்ரோ.
கடுமையான போராட்ட பிறகு நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மரக்கா மனசையா பூராவையில் காடுவா.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி
திருமாரக்காடு விஜயபார சம்பளமா கல்லூரணி காடுவா. வா வா பைக் வந்துருங்க, பக்கத்துல போகாத போயிட்டு 5 லட்சம் முன்னாடி வந்துடணும். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக ஆசை கோதரமாணிக்க மோடீஸ்வரர்.
ஓடி ஓடி
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம் துணைச்சாறு ஆலடிக்காடு வெக்கு. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு வெள்ளக்குட்டி அம்பலம் வெள்ளக்குட்டி அம்பலம் ரேக்லா நண்பர்கள். உலக சாதனை தினத்துக்காக 5 ஸ்டார் வாங்கி கொடுங்க. 45 ஆட்சிக்கு போங்க. போனாலே உன்னை ஆள்கிட்ட தள்ளடா போட்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு எங்க தில்லாங்காடு பிரகாசம் விளாசனை சேர்ந்த கைலாசமா இருக்கிற சேர்ந்த காட்சியா ஆலடி காட்டை சேர்ந்த வித்தியா.
ஓடி ஓடி
கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி ஸ்ரீ வடக்கூர் முத்து வாரியம்மன் விரத்தார பிறகுதான் சாயல்குடி இருவேலி சமாளித நினைவாக ஆசை காசு ஆதரவு மாணிக்க போது
ஓடி ஓடி முன்னாடி. ஆ முன்னாடி போய்.
கொடி கொடி பச்சை கொடி மஞ்சள் கொடி வந்தாச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு சாயல்குடி இருவேலி போட்டு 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 எடுத்த மாட்டேன். ஒரு காப்பு கொண்டு
கவுத்தாண்டா.
ஏ அருண் வண்டி பரண்டு இருக்குதாரே. ஐயோ ஏத்த மாதிரி வந்தவன பேச.
ஓடு மேலே ஓடி ஓடி மேலே போய் மேடு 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 ஸ்லோ. ஓடி ஓடி முன்னாடி முன்னாடி போய் ஓடி ஓடி slow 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 ஓடி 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 ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி மேலே ஸ்லோ ஓடி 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 ஓடி. அண்ணே இங்கே பார்த்து வாண்ணே, எங்கேயுமே பார்த்து வர. அங்கே மாடை பார்த்துட்டு யானை போட்டு வச்சுட்டு போட்டு இங்கே பார்த்து வாண்ணே, வண்டி மாடை பார்த்து வராம.
முதல் பரிசு பெறுவதற்கு மணவேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணை ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலி ஜமாலுக்கு நினைவாக ஆசிக் பிரதர் வானர மாணிக்கம்.
நான் இங்கிட்டு வச்சு
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் பிரதர் போட்டி வருகின்ற சாரதி கல்லூரி சரவணன்.
ஓடி ஓடி ஆ முன்னாடி ஓடி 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 ஓடி. முன்னாடி முன்னாடி போயிரு.
வெள்ளக்குட்டி அம்பலம் கும்பகோணம் குட்டி பிரதி. ஆறாவதாக ஒன்றியத்துடைய
முன்னாடி முன்னாடி போயிரு. ஓடி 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 ஓடி.
முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொண்டு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல் கூடி வடக்கூர் திரு முத்து மாரியம்மன் துறை புறத்தான உறவுகள்.
ஆ
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக ஆசிக் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம் சுலாத்தனி ஆலடிக்காடு விக்கி.
ஓடி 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 ஓடி
என்ன டைரி மில்கா? அவர் வாட்டுக்கு ஒரு பொண்டாட்டி கோச்சிட்டு கிளம்பிடாமங்க. சாரதிகளே வலது பக்கமா காரு காரு காரு. முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் மத்து மாரியம்மன் துறை விருத்தான உறவுகள் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம்.
ஓடி ஓடி ஓடி
இருவேலியை சேர்ந்த ஜமாலுதீன் நினைவாக ஆசை கோட்டி இரண்டு சாரதி மாட்டு வைத்தியர் கைலாசம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சேதுபா சத்திரா.
ஓடி ஓடி ஓடி
போட்டுப்பா. என்ன டிரான்ஸ்போர்ட்டியா சொன்னாப்ல? சேதுபா சத்திரம். பாலமுருகன் பாலமுருகன் டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் 8 மூணு ஒண்ணுதாயா.
நீலகண்டன் அவர்களே விழாக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் துணை பகவதி அம்மன் யுவராஜம் பலம்.
தற்பொழுது சென்ற மாடு நாடிய முகத்தை தாண்டி இருக்கு. அனைவரும் தயாரா இருக்க. 5 கொடி வாங்குற கொடி
6 பரிசு சொன்னீங்க, இன்னும் 5க்கு வந்துட்டீங்க. முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல் கூடி வடக்கூர் திரு முத்து மாரியம்மன் துறை பொறுத்தான உறவுகள்.
ஓடி ஓடி.
சாயல்குடி இருவேலியை சேர்ந்த ஜமாலுதீன் நினைவாக ஆசிக்கு வாழுற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சேதுபா சத்திரம் திருமுருகன் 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 எர்த்து மூவர்.
அன்போடு கேட்டு வருகின்றார். அந்த காரு காரு அந்த காரு
ஸ்லோ ஸ்லோவாக
போட்டி வருகின்ற சாரதி கம்பம் புதுப்பட்டி ஆசை, கம்பம் புதுப்பட்டி ஆசை.
அது ஆளை
மரக்காவலசை குமரேசன் அம்பலம். இப்போ ஓடி இறங்குவியா? வண்டியில ஓடி பார்த்தாதான் தெரியும். மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு பகவதி அம்மன் 18ஆம் படி கருப்பர் துணை. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணை சாயல்குடி இருவேலி ஜமாலுதீன் நினைவாக ஆசிக் பிரதர் வானரமாணிக்க மோனீஸ்வரன் அம்பலம். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு சேதுபா சத்திரம் திருமுருகன் நிறுத்து மூவர்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு 18ஆம் படி கருப்பர் பகவதி அம்மன் யுவராஜ் அம்பலம் பிரதர்.
ஓடி ஓடி.
18 வண்டிகளே 3 வண்டிகள் தனியா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் முத்து மாரியம்மன் துணாய். ஒரு தான உறவுகள் சாயல்குடி இருவேலி சமாளித்து நினைவாக ஆசிக் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலாம்.
ஸ்லோ ஸ்லோ
ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டு வைத்தியர் கைலாச மாலடிக்காடு விக்கியார். முதல் பரிசை பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் துணாய் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் அம்பலாம்.
ப்ரோ ஸ்லோவாக போய்க்க.
சாயல்குடி இருவேலியை சேர்ந்த கபாலுதீன் நினைவாக ஆசி.
ஓரம் ஓரம்.
எல்லா மாடு ரிசல்ட் எழுதி நோட்ல.